இப்போ நெய்யில் நல்லா கோதுமை மாவு கரையணும். இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ மூணு ஏலக்காய் அவிச்சு வச்சுருக்கோம் இல்லை, அவிச்சு நல்ல மசிய அவிய வச்ச இது நல் ஒரு கப் ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் பாசிப்பருப்புங்கிற இதில் நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ நம்ம அரை உருக்கி வச்சுருக்கிற ம வெல்லத்தை சேர்த்து இந்த ஸ்டேஜில் நமக்கு இந்த தே மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை நல்லா கிண்டி விட்டுக்கணும். வெள்ளை கரைசல் வந்து நல்லா வதங்குற வத்துற வரைக்கும். நெய் வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க, ஆனால் திகட்டாமல் இருக்கணும். நல்லா வந்து கலர் இருக்குது, நல்லா கட்டியாக இருக்குன்னு பயப்படாதீங்க. அதை ஒன்றும் நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. முந்திரி வறுத்து போடணும்னு நினைக்கிறவங்க வறுத்து போட்டுக்கோங்க, அதனால் ஒன்றும் இல்லை, நான் வறுக்காமல் போட்டிருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு கோதுமை அல்வா ரெடி. பாசிப்பருப்பு கோதுமை அல்வா நொடியில் ரெடி. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இது எப்படி வந்திருக்குன்ட்டு. யார் யார் வீட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்ஸ் ட்ரை பண்ணுவீங்கன்ட்டுங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.